ஆன்மீக அப்டேட்டே ஆகல, மனிதன் அப்டேட்டே ஆக மாட்டேன்றான். எதனால்? பேண்ட்டு போட்டுக்கினா, சட்டை போட்டுக்கினா, கோமணத்தை அவுத்து போட்டு ஜெட்டி போட்டுக்கினா, இல்லை மாங்கனிகளை தொ தொட்டில் ஆட விட்டுக்கிறான். புரியுதா? மாங்கனிகளை தொட்டில் ஆட விட்டது யாருன்னான்ட்டு அந்த மாதிரிலாம் ட்ரெஸ் கண்டுபிடிச்சி பண்ணினா பிகினி, அது பேர்லாம் ஜெட்டிங்களுக்கு நிறைய பேர் இருக்குது. நம்ம தெரியாமல் ஏதோ ஒரு ஜெட்டின்னு மாட்டி விட்றோம், அதில் நிறைய இருக்குது. இடுப்பு தொப்புள் வரைக்கும் வந்தானா அதுக்கு பேர் வேறு, ஒரு நூல் மாதிரி போய் முன்னாடி மட்டும் மறைச்சிருந்தானா அதுக்கு பேர் வேறு. இந்த மாதிரி பல பேருங்கெல்லாம் இருக்குது. நமக்கு என்ன ஆகவே இல்லை. நம்ம ஆன்மீகம்னா என்னன்னே ஒரு கேள்வி கேட்டு, எனக்கு ஏன் ஆன்மீகம் கடவுள்னா என்னன்னு என்னானே கேட்கவே இல்லை. அவர் ஞான மார்க்கம் சொன்னார், இவர் கர்ம மார்க்கம் சொன்னார், இவர் யோக மார்க்கம் சொன்னார், இவர் ஞான மார்க்கம் சொல்கிறாரு. இவங்கெல்லாம் ஞானமாக இருக்கீங்க, இவங்கெல்லாம் கர்மமாக இருக்கீங்க. அப்படி இருக்க முடியும்? வாசலுக்கு நாலு படி வச்சுக்கிறாயா, நாலு படி மதிக்கணும் அப்படி தானே? அப்போ முதல் படி, ரெண்டாவது படி, மூணாவது படி, நாலாவது படி. அப்படியா? அப்போ நாலாவது படி போயிட்டா உனக்கு பக்தி இருக்கக்கூடாதா? நாலாவது படி போயிட்டா கர்மம் செய்யக்கூடாதா? பண்ணுவியா பண்ண மாட்டியா? இல்லை எங்கே படி வந்தது கேட்பியா? யாருன்னா என்ன சொன்னா தமிழ் அண்ணங்க என்ன தெரியாமல் பாடுனுக்கிறியே, என்ன அர்த்தம்? உனக்கு தெரியுமா திருக்குறள்? திருக்குறள்னா என்னன்ட்டு படிச்சிரே, படிச்சேன்னாக்கா படிச்சிட்டியா? அப்போ எனக்கு என்ன தெரியாதுன்னா, அறிவுரை பண்ணுறவங்க எதுக்கு அறிவுரை பண்ணுறாங்கன்னு தெரியாது, அறிவுரையில் சரியா தப்பான்னு எனக்கு தெரியாது, அது எனக்கு தேவையா இல்லையா எனக்கு தெரியாது. ஆனால் நடைமுறைப்படுத்திடுவேன். ஆனால் என்ன பண்ணுறேன்? நடைமுறைப்படுத்திடுவேன். ஏன் பேண்ட்டு கண்டுபிடிச்சாங்க தெரியுமா உங்களுக்கு?